அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது பல வினைகளை அகற்றும், நன்மை தரும், ஆரோக்கியம் தரும், பணம் புகழ் அந்தஸ்து அதிகாரம் தரும் மகா காளி மந்திரம். காளி என்பவள் எல்லார் உடம்புலையும் இருக்கக்கூடியது. பார்வதி தேவியின் மறு உருவந்தேன் இந்த மகா காளி. அறுபத்தி நாலு காளி இருக்குது. அதில் வந்து இந்த காளி மந்திரம் ரொம்ப பிரசித்தி பெற்றது. எல்லா காரியங்களையும் ரொம்ப அறவே நல்ல விதமாக நடத்தக்கூடியது. இது வந்து மாந்திரியர் ரொம்ப பயன்படுத்துவாங்க. அவங்க வந்து இந்த நல்லது அஷ்டகர்மத்துக்கு இந்த காளி மந்திரத்தை பயன்படுத்துகிறத ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டிலேயே ரொம்ப பேர் வந்து இந்த மா இந்த மந்திரம் வந்து பெரிய பெரிய மாந்திரிகவாதிகள் இந்த மந்திரத்தை சொல்லி காளியை கும்பிட்டு காளியை வழிபட்டு பெரிய பெரிய ஆளுகளாக இருக்காங்க. அவங்க பயன்படுத்துகிற மந்திரத்தில் இந்த மந்திரமும் ஒன்று. இது வந்து நம்ம இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது நம்ம பாவங்கள் குறையும், கர்மா அப்படின்றது தீரும். அதே போல் வந்து முன் ஜென்ம பாவங்கள் அப்படின்றது க கரையும். அதே மாதிரி சொல்வாக்கு செல்வாக்கு அனைத்தும் வந்து கூடும். அந்த அளவுக்கு வந்து இந்த மந்திரம் வந்து ரொம்ப அருமையான மந்திரம். காளி மந்திரத்திலேயே இந்த இந்த ஒரு மந்திரமும் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால் அந்த காளி மந்திரத்தை வந்து அதாவது ஒரு காளி படம் வச்சு அந்த இதுக்கு நம்ம எப்பவும் போல் சூடம், பத்தி, சாம்பிராணி இதில் பூஜை பொருளாக வச்சு இதில் வந்து நீங்கள் சிகப்பாக குங்குமத்தை கலந்து ரத்த ரத்த கலர் வர்ற மாதிரி குங்குமத்தை நல்லா தண்ணியில் ஊற்றி கலந்து அதை வச்சு அதில் அபிஷேகம் பண்ணி இப்போ அந்த போட்டாவில் தெளித்து விட்டு அதுக்கு அடுத்து இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தும்போது எண்ணற்ற பலன்கள் வந்து உருவாகும். எனக்கு இந்த வாழவே பிடிக்கலை, என் தொழிலே சரியில்லை, என்னென்ன இல்லை இல்லைன்னு வருதோ அத்தனையும் வந்து நிவர்த்தி ஆகும். காசு இல்லை, பணம் இல்லை, நல்ல வாழ்க்கை இல்லை, நல்ல குடும்பம் அமையலை, இந்த மாதிரி என்னென்ன இருக்கோ அத்தனைக்கும் இந்த காளி மந்திரம் பயனாக பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் ஒவ்வொருத்தருக்கு ஏவி விட்டு அவங்க உடம்புக்குள்ளே ஏதோ ஒரு கெட்ட சக்தி இருந்துக்கிட்டு அவங்கள பாடாப்படுத்தும். அவங்களும் இந்த மந்திரத்தை பயன்படுத்தும் போது நல்ல நிலைமைக்கு வரலாம், நல்லாயிருவாங்க.
அவங்களே இந்த மந்திரத்தை வந்து நான் சொன்ன பூஜை பிரகாரம் வச்சு இந்த மந்திரத்தை ஒரு தடவை ஒரு நாள் நூற்றி எட்டு தடவை சொன்னாலே அந்த அளவுக்கு வந்து இந்த காளி மந்திரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதோடு விட்டு விலகிடும், உடம்புக்குள்ள எந்த ஒரு கெட்ட சக்தியும் இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான மந்திரம். இதை எல்லோரும் பயன்படுத்தி எல்லோரும் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த அளவுக்கு இந்த மந்திரம் ஒரு சிறப்பான மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து எல்லோரும் பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இந்த மந்திரத்தை வெளியிடுறேன். பல பேர் வந்து ஃபோன் பண்ணி பல மந்திரங்கள் நல்லா இருக்குது, நாங்கள் செஞ்சு பார்க்குறோம், அந்த மந்திரம் நல்லா பலன் அளிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வந்து ஒரு மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. அதே மாதிரி இந்த மந்திரமும் ஒரு திருப்தியாக இருக்கும், எல்லாத்துக்கும் பயனளிக்கும் அப்படின்றதுனால இந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன். இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்க. இந்த மந்திரம் வந்து எப்படி அப்படின்னா, ஹரிஓம் கங்காளி வீரி காலகண்டி சௌந்தரி காமாட்சி இருளண்ணன் பேய் யங் ரங் வங் வங் உங் மஜான் காட்டேரி ஓம் ஐயம் கிளியும் சவும் ஆட்சி ஆனந்த ரூபி ஆங்காரி ரீங்காரி அம்பாள் பொம்மக்கால் அக்கம்மாள் நங்கு நங் வங் வங் மங் சிங் வங் யங் வங் வங் சங் வங் ஓம் ஐயம் கிளியும் சவ்வும் அப்படின்னு இந்த மந்திரத்தை வந்து அதை முழுமையாக வந்து நீங்கள் சொல்லிக்கிறணும். சொல்லி நீங்கள் வந்து ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லும்போது இந்த மந்திரம் வந்து உடம்புல வந்து நாடி நரம்பெல்லாம் வந்து ஒரு மாதிரி வைப்ரேஷன் உண்டாகும். அந்த அளவுக்கு சிறப்பான மந்திரம். இதை எல்லோரும் பயன்படுத்துங்க என்று கூறி, அதே போல் வந்து நான் இந்த ஏற்கனவே சொன்னதேன், இந்த சோழி பிரசன்னா அப்படின்றது வந்து முக்காலத்தையும் உணர்த்தக்கூடிய இந்த சோழி பிரசன்னா அப்படின்றது தமிழ் முறைப்படி அதை சொல்லித்தரேன். அது வேண்டியவங்க ஃபோன் பண்ணி கேட்டு கற்றுக்குறேங்க. அது ஒவ்வொருத்தரும் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது அவங்க வாழ்க்கைக்கும் மற்றவங்களுக்கு சொ சொல்கிறதுக்கும் ரொம்ப ஒரு இதாக இருக்கும். இது அறிவுபூர்வமானது. எல்லோரும் வந்து அதை கற்றுக்கிறணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். அதே போல் வந்து நான் ஒரு பதினஞ்சு புத்தகத்தை ஓட்டு ஏட்டு சுவடியிலேருந்து எழுதி அதை வந்து நான் புத்தகமாக வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு புத்தகமாக இப்போ இப்போ போட்டிருக்கேன். அது ஒரு இரநூறு பக்கம் இப்படி வரும். அந்த புத்தகம் வேணுன்றவங்களும் என்கிட்ட வந்து கேட்டு வாங்கிக்கலாம். ஃபோன் பண்ணி கேட்டு ஃபோன் நம்பரு இந்த இதில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் அதை ஃபோன் பண்ணிக்கிறேங்க. அந்த இதில் வந்து ஒவ்வொரு பக்கமுமே ரொம்ப உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஒவ்வொரு மந்திரமும் பயனுள்ளதாக இருக்கும். ஒவ்வொரு எந்திரமும் பயனுள்ளதாக இருக்கும். மை இதெல்லாம் ரொம்ப அருமையாக வேலை செய்யும். அந்த அளவுக்கு சிறப்பானது. பயன்படுத்துங்கள். மிகவும் நன்றி.